வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு ரீசேல் வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோடைய பட்ஜெட் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே வந்து ஆச்சரியப்பட்டுருவீங்க. அப்படியான ஒரு பட்ஜெட்டில் தான் இந்த வீடை கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து வெறும் முப்பது லட்சம் தான். முப்பது லட்சத்தில் ஒரு ரீசேல் வீடு இன்றைக்கி திருச்சியில் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டை நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு விலாகாக காட்டுறோம். அட ஆமாங்க, நம்ம அந்த வீட்டோடைய கார் பார்க்கிங்கை பார்த்துடலாம். அந்த கார் பார்க்கிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு நல்லா ஒரு இருபதுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெரிய அதாவது வைடான கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு ஒரு டூ வீலர் பார்க்கிங்குமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு மூணு நாலு டூ வீலர் கூட நீங்கள் வரிசையாக நிப்பாட்ட முடியும். ஸோ ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான வீடுன்னு கூட சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், உங்களுக்கு இது வந்து ஒரு ரீசேல் வீடாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு வெண்டிலேஷனாக இருக்கட்டும், ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த வீட்டில் உங்களுக்கு ரொம்பவே வந்து ப்ராப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு வைடான ஒரு விக்கெட் கேட்டுமே நமக்கு இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். ஒரு எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ அது நல்லாவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடுன்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டுடைய பட்ஜெட் வெறும் முப்பது லட்சம் தான். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டோடைய ஃபுல் விலாகை நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டோடைய வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பேசியஸான வீடுன்னு கூட சொல்லலாம். பாருங்களேன், ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடுங்க இது. ரீசேல் வீடு தான், முப்பது லட்சம் பட்ஜெட் தான். ஆனால் அந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடு கிடைக்குமா? நிச்சயமாக நாங்கள் எங்கள் சேனலில் உங்களுக்காக தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான வீடு இது. நல்லா உங்களுக்கு ஹால் பாருங்களேன், நல்லா உங்களுக்கு பெரிய ஒரு ஹாலு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதேமாதிரி இந்த வீட்டோடைய மெயின் டோருமே கூட உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கில் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பாருங்களேன், இந்த வீட்டை பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு பத்துன்னு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹாலோடைய சைஸை தான் ஹாலோடைய சை சைஸை பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பாருங்களேன், உங்களுக்கு டிவி யூனிட் தான் இங்கே தேவையே இல்லை. அதாவது இந்த வீடு ஒரு எட்டு வருஷம் ரீசேல் வீடு. அப்போது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எந்த அளவுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். நல்ல ஒரு அருமையான வீடுங்க இது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மேலேயுமே கூட உங்களுக்கு ஒரு ஃபால் சீலிங் மாதிரி நம்ம ஆர்டினரி சீலிங் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ஒரு பூஜை யூனிட் மாதிரி. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய தெய்வங்களை நீங்கள் என்ன பண்ணலாம்னா இங்கே நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு நீங்கள் வணங்கலாம். நல்ல ஒரு இது ஒரு உங்களுக்கு பூஜை யூனிட்டு.
ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூமை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த பெட்ரூம் பாருங்கள், நல்லா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் இது. ஸோ இதோட நம்ம ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு சைஸில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டில் இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு நல்ல ஒரு இது உங்களுக்கு ஒரு ஸ்பேசியஸான வீடுன்னு கூட சொல்லலாம். நான் இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டுடைய அமைப்புன்றது இருக்கும், பிளானிங்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இன்னொரு பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்துக்கு பன்னெண்டுன்ற ஒரு நல்ல ஒரு சைஸில் வந்து இது கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே வந்து இதுவுமே கூட நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு சைஸில் தான் இந்த பெட்ரூமும் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஒரு அட்டாச்சு வந்துடுது. ஸோ மோஸ்ட்லி இந்த வீடு மொத்தம் இந்த வீட்டில் வந்து ரெண்டு அட்டாச்சு டாய்லெட்டுன்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா, அதுமாதிரி வந்து உங்களுக்கு வெண்டிலேஷனுக்கான விண்டோஸ் எல்லாமே இந்த வீட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்களேன், ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு அட்டாச்சு டாய்லெட் தான் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து இதுவே உங்களுக்கு பத்துக்கு அஞ்சுன்ற சைஸ் நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் செவன் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு டைலுமே கூட கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து இதுவுமே கூட நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு டாய்லெட் இது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டோடைய கிச்சனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிச்சன் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து இதுவுமே கூட நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் தான். ஸோ பாருங்களேன், எங்கேயுமே கூட உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இல்லாமல் லாஃப்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் வந்து வெண்டிலேஷனுக்கான விண்டோஸும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எக்ஸாக்ஸ்ட் ஃபேனோடு வந்துடுது. ஸோ அது இல்லாமல் ஒர்க்கிங் டேபிள்னு சொல்லி பார்க்குறப்ப அதுவுமே கூட நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நார்மல் ஹைட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் சிங்க்கு பாருங்கள், சிங்க்குமே கூட இந்த வீட்டில் நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு அலுமினியம் சிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா வீட்டுடைய பேக் சைடுமே கூட போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு கிச்சன் இது. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் சைட் விசிட் பார்க்கணுன்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணலாம். ஸோ நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டை சைட் விசிட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இன்னொரு விஷயம், இந்த வீட்டை நீங்கள் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பட்ஜெட்டில் நம்ம சேனலில் வீடு போட்டோம்னா ஆல்மோஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து வீடு புக் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு வருதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம நம்முடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் நான் கட்டாயம் இந்த வீட்டை இந்த மாதிரியான அப்டேட்டு, இந்த வீட்டை இந்த வீடாக இருக்கட்டும், இந்த மாதிரி அப்டேட்டாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ இந்த இந்த வீடு வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிவிட்டு வாங்க. கட்டாயம் நம்ம அதேமாதிரி மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஓப்பன் டெரஸ் பாருங்கள், இதுவுமே கூட நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்களேன், சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஹை ரெசிடென்ஷியல் தாங்க, ஃபுல்லாக வீடுங்க தான் சுற்றியும். ஸோ அதனால் வந்து கட்டாயம் நீங்கள் இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லி பார்த்தோம்னா நம்ம திருச்சி மாத்தூர் இறைவன் நகரில் தான் அந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. மக்களை, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். ஸோ இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் வந்து எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு ஒரு வடக்கு பார்த்த வீடுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம மக்கள் நிறைய பேர் உடனே புக் பண்ணிடுவீங்க. ஸோ அதே மாதிரி இது ஒரு ப்ரைம் ப்ரைம் லொக்கேஷன். ஸோ அதனால் நீங்கள் குயிக்காக அந்த வீடை வந்து விசிட் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ரெகுலராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே தீரன்மா நகர் bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, twenty thousand square ஃபீட்ல children's park, solar street light, three phase E B facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க. ஏங்க, நம்ம சிகேபி என்கிளேவ்ல இந்த பக்கம் ஒரே கிலோமீட்டர்ல ஓலையூர் ரிங் ரோடு, இந்த பக்கம் மூணே கிலோமீட்டர்ல ஏர்போர்ட், இந்த பக்கம் எட்டே கிலோமீட்டர்ல சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் அஞ்சே கிலோமீட்டர்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல கேட்டட் கம்யூனிட்டி உள்ள பிளாட் நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு. Grand arch compound wall, thirty feet road, camera facility, three phase E B facility. அப்புறம் நம்ம சிகேபி என்கிளேவ்ல தண்ணி சர்பத்தா இருக்குங்க. இந்த site almost ninety percentage complete ஆயிருச்சு. உங்களுக்காக ஸ்பெஷலா எஸ்பிஐஓஏ ஸ்கூலுக்கு பக்கத்துல சூப்பர் சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.